திரு நாராயணன், ஒரு வெறுப்பு அரசியலை முன்வைக்கிறது தான் இருக்கு, பரப்புரையில் வேறு என்ன விஷயங்களை முன்வைக்கிறாங்க அப்படின்னு கேட்குறாரு. அதை தாண்டி தமிழ்நாட்டில் கணக்கை தொடங்குறோம், தென்னிந்தியாவில் காங்கிரஸை விட கூடுதலாக பெறுவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய கணக்கெல்லாம் எப்படி பார்க்க வேண்டியது?
தமிழ்நாட்டில் கணக்கெல்லாம் ஏற்கனவே துவங்கியாச்சு. பல முறை நாம் வந்து இல்லை, அதான் அது அவருடைய அந்த அவருடைய பேட்டியை முழுமையாக பார்த்தா அவர் என்ன சொன்னார்ன்றது நமக்கு புரியும்.
அதனால தான் நானும் கேட்குறேன். 2014லேயே நீங்கள் ஒரு முறை ஒருத்தர் வெற்றி பெற்றார். சரி. ம் ம்
9 மணிக்கு அது ஏர் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன், அதை பார்த்தா தெரியும்.
ம் எஸ், 9 மணிக்கு வருது.
அதனால் தமிழ்நாட்டில் பல முறை நாம் வந்து இங்கே கணக்கெல்லாம் துவங்கியாச்சு.
ஆமாம், நான் உங்களுக்கு தமிழ்நாட்டில் இது தமிழில் இல்லை ஆங்கிலத்தில் ரெண்டுலேயும் நான் சொல்லணும்னு சொல்கிறேன். அவர் சொல்லியிருக்கிறதா தான் சொல்லியிருக்கிறாரு.
இல்லை ஓகே, அதான் ஃபுல் கான்வர்சேஷன் பார்த்தா அவருடைய அந்த கான்செப்டில் எந்த கான்செப்டில் சொல்லியிருக்காருன்னு தெரியும்னு சொல்கிறேன்.
ஓகே. ம் ஓகே ஓகே ரைட்.
ஆனால் அதை விடுங்க.
சரி.
அப்போது ஒருவேளை வந்து இந்த இரு கட்சிகள் இல்லாமல் நாங்கள் கணக்கை துவங்குவோம் என்ற பொருள்பட அவர் சொல்லியிருக்கலாம்னு நான் ஒரு வாதத்துக்காக எடுத்துக்கிறேன்னு வச்சுங்களேன்.
ம் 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 ஓகே ஓகே ரைட். ம்
அது உறுதியாகி விட்டது, உறுதியாக போகிறது என்று சொல்வதை உறுதியாகி விட்டது என்று நான் தெளிவாக சொல்கிறேன். 40க்கு 40
ஆனால் அதில் கூடவே எல்லா மாநிலத்துக்கும் சொல்கிறார். அதையும் நான் பின்னாடி இப்போ அரவிந்த் மாதிரி ஒருவர்கிட்ட கேட்குறேன். உத்தரப்பிரதேசத்தில் 80 இடங்களையும் கூட நாங்கள் வெற்றி பெற முடியும் அப்படின்னு ஒரு கணக்கு சொல்கிறாரு. பீகாரில் 40ஐயும் கூட நாங்கள் வெற்றி பெற முடியுங்கிறாரு. இப்படி எல்லா இடங்களுக்கும் எண்ணிக்கையாக சொல்கிறார். 30 இடங்களை வெஸ்ட் பெங்காலில் வெற்றி பெறுவோம் அப்படிங்கிறாரு. இப்போ தமிழ்நாட்டுக்கு என்ன அப்படின்னு கேட்குறார் திரு ராகுல் ஜோஷி. அப்போ தமிழ்நாட்டில் எண்ணிக்கை சொல்ல முடியாது, ரொம்ப கடுமையான களமாக இருக்குது, அதனால் அதில் வந்து அந்த கமிட்மெண்ட்டை கொடுக்க முடியாதுன்றார். அப்போ அது ஒரு இன்னும் கடுமையான ஒரு களமாகத்தான் இருக்குங்கிறத அவரே சொல்கிறத.
இல்லை, அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. இல்லை கார்த்திகேசன், இல்லை கார்த்திகேஸ்வரன், இப்போது 40க்கு 40ஐயும் நாங்கள் இங்கு வெற்றி பெறுவோம்னு நம்ம ஆளூர் ஷானவாஸ் சொல்கிறாரு.
பிஜேபிக்கு கடுமையாக இருக்கா?
இது மாதிரி மற்ற மாநிலங்களில் அவர் சொல்ல முடியுமானா முடியாது. அதுதான் அவசியம். ஸோ இங்கே தேர்தல் களம் என்பது ஒரு டஃப்பாக இருந்துச்சுன்றது உண்மைதான்.
ம் ம் இல்லை, டஃப்பாக இருக்கிறது பிஜேபிக்கான்னு கேட்குறேன்.
ஏனென்று சொன்னால் இங்கே இரு கழகங்களுமே இங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. பெரிய கட்சிகள் இருந்தாலும் மாற்று கருத்துலாம் யாருக்குமே இல்லை, எங்களுக்கு இல்லை.
ஓகே ரைட்.
ஆனால் இந்த முறை மாற்றம் வரும்.
ம்
அந்த மாற்று கருத்து இல்லை என்று சொன்னாலும் இந்த முறை மாற்றம் வரும். பாரதிய ஜனதா கட்சி மற்றும் அதன் கூட்டணி கட்சியினர் பல இடங்களில் வெற்றி பெறுவோம் என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். இதில் அவர் Amit Shah அவர்கள் அப்படி சொல்லியிருந்தால் அது சரிதான். இதில் எவ்வளோ இடம்ன்றதை நம்மளால் கணிக்க முடியல. இப்போ எங்களை பொறுத்தவரையில்
இல்லை, கணக்கை தொடங்குவோங்கிறது ஒரு இடத்துல வெற்றி பெற்றாலும் தொடக்கம், ரெண்டு இடத்துல வெற்றி பெற்றாலும் தொடங்குவோங்கிறதுடைய அர்த்தம் அப்படி தானே பார்க்க வேண்டியிருக்கும்.
அது நீங்கள் எப்படி வேணால் வச்சுக்கலாம். நான் வந்து 15 இடம் சொல்லுவேன், அது வேற.
ம் ம் அப்படின்னா அவர் உறுதியாக சொல்லியிருப்பார்.
நான் 15 இடம் சொல்லுவேன். ஆனால்
ஏன்னா போன வாரத்தில் பேசும்போது வெஸ்ட் பெங்காலில் 20ன்னாரு, இந்த வாரம் 30ன்னு எண்ணிக்கை சொல்றாரு.
இல்லைங்க, நான் ஒன்று சொல்கிறேன். இப்போ நான் வந்து சொல்லும்போது கூட டஃப்பாக இருக்குன்னு நான் சொன்னேன்.
சரி.
ஆனால் நீங்கள் எண்ணிக்கைன்னு கேட்டிங்கன்னா அடுத்த கான்வர்சேஷன் வரும்பொழுது நான் 15 இடம் நான் சொல்லுவேன்.
ம் ம்
அவளை சொல்கிறதுக்கு இப்போ ஆளுநர் சார் நான் சொல்ல 40 ஜெயிச்சிருவோம்.
இல்லை, அப்படி எண்ணிக்கையாக கேட்கும்போது தான் திரு Amit Shah சொல்றாரு, தேர்தல் அரசியலின் மிக முக்கியமான ஒரு தேர்ந்தவர் அப்படின்னு நீங்க சொல்லக்கூடிய அல்லது ட்ராக் ரெக்கார்டு வச்சிருக்கிறவர் சொல்றாரு, அதை சொல்ல முடியாது, ரொம்ப களம் டஃபா இருக்குங்கிறார்.
இல்லை சார், இல்லை, நானுமே அதாங்க சொல்கிறேன்.
எண்ணிக்கையை கமிட் பண்ணலன்ற.
இப்போது அவர் வந்து ஆணித்தரமாக சொல்ல வேண்டும் என்று சொல்கிறார். உத்தரப்பிரதேசம் குறித்து தெளிவாக தெரிந்து வைத்திருக்கிறார், குஜராத் குறித்து தெளிவு தெரிந்து வைத்திருக்கிறார்.
எஸ் எஸ்
ஆணித்தரமாக I can challenge அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறார்.
ம் ஆமாம் சொல்றாரு.
தமிழ்நாட்டில் அந்த மாதிரி சொல்ல முடியாதுன்னு சொல்கிறதுக்கு காரணம் என்னன்னா, தமிழ்நாட்டில் 3 கார்னர்டு கண்டெஸ்ட் இருக்குது, மற்ற இடங்கள்ல அப்படி கிடையாது.
ம் ம்
கேரளாவில் 3 கார்னர் கண்டெஸ்ட் இருக்குது. ஆனால் கேரளாவில் என்ன ஆச்சு, நம்ம கம்யூனிஸ்டுடைய ஆனி ராஜா அவங்க என்னன்னா ராகுல் காந்தி ரொம்ப மோசமான நபர்னு வயநாட்டில் சொல்கிறாங்க.
ம்
வயநாட்டில் அதே வயநாட்டிலே பத்திரிகையாளர் சந்திப்பில் நான் ராகுல் காந்திக்கு நான் போய் பிரச்சாரம் பண்ணுவேன் இதில் அமேதியிலன்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்களுடைய பொசிஷன் வந்து அவங்களுடைய அந்த கூட்டணி என்பது அப்படித்தான் இருக்கிறது.
இப்படி பக்கத்தில் ஆந்திராவுக்கு போகணும்னு வச்சுங்களேன், இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீடு பற்றி சந்திரபாபு நாயுடு என்ன சொல்றாரு, கூட்டணியில் இருக்க நீங்க என்ன சொல்றீங்க? அந்த முரண் இருக்கத்தானே செய்யுது.
நான் வந்து ஒரு நபர் எங்கே அதே தொகுதியில் எப்படி இதே பாண்டிச்சேரியில், இதை கேளுங்க, ஒரு தொகுதியிலே சார், ஒரு தொகுதியிலேயே பாண்டிச்சேரியில் மாஹேலையும் ஏனாம்லையும் அவங்க வந்து கம்யூனிஸ்ட் ஆதரித்து பேசுகிறாங்க, இந்த பக்கம் வந்து எதிர்க்கிறாங்க.
அதே மாநிலத்தில் சொல்றேன் சார். ரைட் ரைட் சரி
எங்கே பாண்டிச்சேரியில் ஒரு தொகுதியிலே இப்படிப்பட்ட ஒரு குழப்பங்கள்லாம் இருக்குது. நாம் அதுக்கு போக வேண்டாம்.
சரி.
ஆனால் இடஒதுக்கீடு பற்றி பேசுவதற்கு காங்கிரஸிற்கோ அல்லது திமுகவிற்கோ எந்த தகுதியும் கிடையாது.
யாருக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
பாரதிய ஜனதா கட்சிக்கு மட்டும்தான் இருக்கிறது.
என்ன அடிப்படையில் சொல்றீங்க?
கொண்டு வந்த ஆமா இந்த மண்டல் ஆணையத்தை கொண்டு வந்தது நாங்கள் தான். நான் பலமுறை அதை நான் தொடர்ந்து தொலைக்காட்சிகளில் உங்களிடமே பல முறை நம்ம வாதிட்டு இருக்கிறோம். அதை வந்து உறுதிப்படுத்தும் இருக்கிறோம். மண்டல் ஆணையத்தை கொண்டு வந்தது பாரதிய ஜனதா கட்சி. மொரார்ஜி தேசாய் அவருடைய மந்திரி சபையில் இருந்த அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்களும் அத்வானி அவர்களும் இருந்த அந்த மந்திரி சபையில தான் எங்களுடைய முதல்வர் மண்டல் அவர்களை, பீகார் முதல்வராக இருந்தவர் தான், நாங்கள் சொல்லி தான் வந்தது. அப்புறம் 10 வருஷம் அது என்ன ஆச்சு, 79 ஆட்சி போச்சு, 89 வரைக்கும் ஒன்றுமே வரல. 89 ஒரே கட்சி அகில இந்திய அளவில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மண்டல் ஆணையத்தை கொண்டு வருவோம்னு சொன்னது பாரதிய ஜனதா கட்சி, கொண்டு வந்தோம்.
சரி ரைட் ரைட்.
இவ்வளவுதான் விஷயம்.
ஏன் சாதிவாரி கணக்கெடுப்பை இப்போ உடனே எடுத்துட்டு வரோம்னு சொல்ல வேண்டியதுதானே?
அப்போ
தேர்தல் அறிக்கையில் இடஒதுக்கீடை பற்றி ஏன் சொல்லலைன்னு கேட்குறாரு.
சாதி ரெண்டு விஷயம் சார். ஜாதி அதாவது ஒன்று சிறுபான்மையினருக்கு, குறிப்பாக சிறுபான்மையினருக்கு இடஒதுக்கீடு என்பது இந்த நாட்டிற்கு பேராபத்து அப்படின்னு சொன்னது டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். இரண்டாவது ஜாதி ரீதியிலான இடஒதுக்கீடு.
அவர் என்ன கான்டெக்ட்ல சொன்னாருங்கிறதும் பேசணும் அப்புறம். ஏன்னா நீங்கள் சொன்ன கான்டெக்ட்லேருந்து சொல்கிறேன் நான்.
சரி, நீங்கள் அப்போ நாங்கள் பேசும்போது தான் கான்டெக்ட் வரும்.
இல்லை, நீங்கள் சொன்னதுனால அதுலேருந்து நான் அந்த கான்டெக்ட்டை சுட்டி காட்டுறேன்.
நான் சொல்கிறது கேளுங்க. நான் அதான் சார், தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இடஒதுக்கீடு குறித்து பேசுவது யாருக்குமே.
எஸ்.
இப்போ இவர் ஆளூர் ஷானவாஸ் கூட கேட்டார், எப்படி கோர்ட்டுக்கு போகணும்? கோர்ட்டில் இருக்குது கேஸு, கோர்ட்டில் இருக்குது கேஸு. பல மாநிலங்களில் இந்த மாதிரி இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு அப்படின்றது தவறுன்னு கோர்ட்டு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்குது. இது வந்து அகைன்ஸ்ட் கான்ஸ்டியூஷன் சொல்லியிருக்குது. தமிழ்நாட்டிலையும் வரணும். ஏனென்றால் எதனால இடஒதுக்கீடு சார்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தமிழ்நாட்டில் ஒரு தவறான ஒரு பிரச்சாரம் நடந்துக்கிட்டே இருக்குது, நம்மளும் பார்த்துக்கிட்டே இருக்குது. இடஒதுக்கீடுன்றது எதனால? மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள்னு சொன்னால் ஜாதி ரீதியாக ஒடுக்கப்பட்ட மக்கள் அப்படின்னு தான் சொல்றாங்க. ஏன் ஜாதி சார்?
இல்லை இல்லை சார், நீங்கள் அண்ணல் சுட்டி காட்டுறதுனால இல்ல, அண்ணல் அம்பேத்கரை சுட்டி காட்டியதுனால அவர் இடஒதுக்கீடை பற்றி சொல்றது என்னன்னா சோசியோ எக்கனாமிக் ரெண்டும் சேர்த்து அதுல பேக்வர்ட்னஸ்.
நிமிஷம் சார், நான் முடிச்சிடறேன், அதை நாங்கள் இப்போ நாங்கள் எக்கனாமிக்னு சொன்னால் அப்புறம் இடபிள்யூசி கூடாதுன்னு நீங்கள் தான் சொல்லுவீங்க சார்.
அதான் சார், அது இடஒதுக்கீடு என்பது வெறுமனே பொருளாதார அடிப்படையில் நம்ம கொண்டு வர முடியாதுங்கிறதா அண்ணல் அம்பேத்கர் சொல்லியிருக்கார்.
இல்லை சார், இல்லை சார், இல்லை சார், அந்த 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 இடபிள்யூஸ்ல முஸ்லீம்ஸ் இருக்கிறாங்களா இல்லையா?
நீங்கள் சொல்லக்கூடிய டாக்டர் அம்பேத்கரை சொல்றேன் நான்.
பிஜேபி கொண்டு வந்த இடபிள்யூஸ்ல இருக்காங்களே. ஆனால் நீங்க தீண்டாமை கொடுமையினால அல்லது இந்து மதத்துல ஒடுக்கப்பட்ட ஜாதியில தான் இந்த பிரச்சனைன்னு சொன்னா, அப்ப இஸ்லாத்துல ஜாதிகள் இல்லையா? இருக்குது. அதனால தானே இடஒதுக்கீடு கேட்குறீங்க, அதனால தானே அவங்க வந்து போயிருக்கிறாங்க.
சரி,
அப்போ நீங்க இஸ்லாத்துக்கு வந்து இடஒதுக்கீடு வேணான்னு நம்ம ஆளூர் ஷானவாஸ் மாதிரி சொல்றோம்.
இல்லை இப்போ நீங்கள் இடபிள்யூஎஸ்ல வரலான்றீங்க, அப்போ அது என்ன அடிப்படையில் வரும்?
தாராளமாக இருக்கிறாங்களே பொருளாதார ரீதியாக தான்.
அது என்ன அடிப்படையில் வருது? அதான் சார், அப்போ இடபிள்யூஎஸ்ல வரலாம், அப்புறம் இதில் வரக்கூடாதா?
ஒரு நிமிஷம் சார், இல்லை ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இதனால் வரையில் இந்த 10 விழுக்காடுக்கு உள்ளே இருக்கிறவங்க எல்லாமே ஹிந்து மதத்தில் இருக்கக்கூடிய ஜாதி, இதுதான் விஷயம். அதில் வந்து மத ரீதியான இடஒதுக்கீடு கிடையாது. இது வந்து கிளியர். நான் பேசுறது கான்ஸ்டியூஷன். அப்புறம் ஆள் பிடிச்சிட்டு வராங்க திரௌபதி முர்முன்னா, திருமாவளவன் வந்து ஆளூர் ஷானவாச முஸ்லீம்ன்றதுக்காக ஆள் பிடிச்சின்னு வந்தாரா? என்ன கேள்வி இது? அதெல்லாம் சும்மா நீங்கள் உங்களுக்கு நான் கொள்கை, மற்றவங்களுக்கு கொள்கை இல்லையா?
ஆமா,
அதெல்லாம் பேசக்கூடாது, அது தவறான விஷயம்.
திரௌபதி, நான் வந்து அந்த சமூக மக்களுக்காக பேச முடியுது.
நீங்க நாங்க சொல்லட்டுமா? அப்போ திமுக வந்து திருமாவளவனை இல்லைங்க, அப்போ திமுக திருமாவளவன் ஆள் பிடிச்சி கூட்டின்னு வந்தாரா?
திரௌபதி முர்முவால மணிப்பூருக்கு பேச சொல்லுங்க. அதுதான் நான் சொல்றேன்.
அப்படிலாம் பேசாதீங்க சார்.
திரௌபதி முர்முவால அந்த மணிப்பூர் பழங்குடி மக்களுக்காக பேச சொல்லுங்க பாப்போம்.
சார் சார், நாட்டினுடைய ஒரு குடியரசுத் தலைவர் தவறான விஷயம். ஒரு நாட்டினுடைய சார், நாட்டினுடைய குடியரசுத் தலைவரை ஆள் பிடிச்சுன்னு வந்துட்டாங்கன்னு பேசுறது.
என்னால சிறுபான்மை மக்களுக்காக பேச முடியும். அதுதான் வேற என்ன?
உங்களுக்கு வேணும்னா கோர்ட்டை வந்து ஐயோ கோர்ட்டு சொல்லிச்சேன்பீங்க, நீட்டு தேர்வு வந்து நீட்டு தேர்வு வேணும்னு கோர்ட்டு தான் சொல்லிச்சு, இங்க வந்து வேணான்னு பேசுறீங்க.
சரி
இதெல்லாம் தவறான விஷயம். நான் என்ன கேட்குற கொள்கை இதெல்லாம் யாருக்குமே ஒன்றும்
அதாவது
சரி,
கிடையாது. நான் சொல்றது, என்னுடைய தாய் தாலி தியாகம் செய்து விட்டார்
அது அது எங்கிருந்து வந்துச்சு?
மோடி சார். நான் இருக்கட்டும், ஆமாம் சார், மோடி சொன்னார் சார்.
அது எங்கிருந்து வந்துச்சு சார்? தொடக்கம் யார் சார்?
சார் எங்க தலைவர் மோடி சொன்னார் சார்.
சொல்லுங்க சார். ஆமா, என்ன சொன்னாரு?
ஆமா, என்ன சொன்னாரு?
என்ன சொன்னாரு?
உங்க தாலியை பறிப்பாங்கன்னாரு.
ஆமா, அதுக்கு எதிர்வினை ஆற்ற வேண்டிய அவசியம் இருக்கா இல்லையா?
உண்மைதான் அது. ஆமா கரெக்டு, அவங்க சொன்னது கரெக்டு.
சொல்ல வேண்டிய தேவை இருக்குல்ல.
ஐயோ நான் வந்து தவறுன்னு சொல்ல, கார்த்திகை செல்வன் பிளீஸ், நான் சொல்றது நான் சொல்லி முடியல.
நீங்க என்ன சொல்றீங்க? காங்கிரஸ் அறிக்கையை நாங்கள் அம்பலப்படுத்த வேண்டும். எஸ், சரி
பிரியங்கா சொன்னதை நான் ஏத்துக்கிறேன்ற நானே.
சரி.
அவருடைய தாய் தாலி தியாகம் செய்தார். ஆனா எப்படி செஞ்சாங்க? யாரால் கொல்லப்பட்டாரோ அந்த நபரை ஆறத்தழுவி கட்டி வரவேற்றவர்கிட்ட கூட்டணி வச்சுக்கிட்டு அந்த தியாகத்துக்கு துரோகம் செஞ்சிருக்கிறாங்க. அது உண்மையா இல்லையா சார்?
உங்களுக்கு ஒரு விலக்கு இல்ல இல்ல அதுல ஒரு விலக்கு இல்ல இல்ல அதை பேசுவாரு சூர்யாவும் பதில் சொல்லுவாரு.
அது உண்மையா இல்லையா?
ஆனா நீதிமன்றம் அதுல என்ன சொல்லியிருக்கு?
இல்ல அது உண்மையா இல்லையா?
இல்ல இல்ல, நான் கேட்கறது சார், இது விவாதத்துக்குள்ள
நீதிமன்றம்
அவர் நிரபராதின்னு சொல்லல,
போனோம்னா நீதிமன்றம் அவரை குறித்து என்ன சொல்லியிருக்கு? என்ன சொல்லுங்க சார்?
அவர் குற்றவாளி சார்,
நிரபராதின்னு சொல்லல,
ஒரு நிமிஷம் சார்.
குற்றவாளி சார் அவர்
அவரை சிறையில் அடைத்த
கன்விக்டட்.
சார், குற்றவாளி
மன்னிக்கணும், ஒரே ஒரு
எஸ்பி என்ன
சார்.
நிமிஷம்.
சொன்னாரு? ஜட்ஜ் என்ன சொன்னாரு?
அதெல்லாம் தேவையில்லை, அதெல்லாம் தேவையில்லை,
என் நாட்டின் பிரதமரை,
எஸ்பி என்ன சொன்னார்? ஜட்ஜ் என்ன சொன்னாரு?
தேவையில்லை, அதெல்லாம் தேவையில்லை,
என் நாட்டின் பிரதமரை
ஜட்ஜ் சொல்றது சார்.
தேவையில்லை.
அதை தான் சார் கேட்டிருக்காங்க.
இல்லை சார், இல்லை சார், கிடையாது sir.
என் நாட்டின் பிரதமரை கொலை செய்தவர்களுக்கு convicted judgement trial கோர்ட்ல வந்திருக்கு, உயர் நீதிமன்றத்துக்கு உச்ச நீதிமன்றம் இருக்கு.
No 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 no, தவறா சொல்றீங்க நீங்க
ஒரு ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்,
அதுல there is no change.
நியாயமா
ஒரே நிமிஷம்.
I cannot accept that statement.
நான்
Ramasamy, தேச பாதுகாப்பு தேசப்பற்றை நீங்க எனக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டாம்.
இல்ல
உங்களுக்கு
இல்ல
டெஃபினட்டா நான் சொல்றேன், நான் டெஃபினட்டா
ஒரு துளி கூட குறைந்தவன் அல்ல
Karthigai Selvan,
இல்ல, நான்
கார்த்திகை செல்வன்.
Karthigai Selvan,
நான் இந்த டயலாக் அங்கெல்லாம் வேணாம்.
அதை சொல்லல.
நான்
ஒரே ஒரு நிமிஷம், நான்
Karthigai Selvan sir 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 sir
விவாதத்துக்கு விவாதத்தை வைக்கிறேன். நான் நீங்க வேற ஒரு பக்கம்
விவாதத்துக்கு தான் சொல்றேன்.
sir நான்
திருப்ப
இல்ல இல்ல, நான்
முடிச்சிடறேன் சார், நான் முடிச்சிடறேன்,
பாக்குறீங்க, அது நடக்காது.
டெஃபினட்டா நான் அதை பண்ணல.
No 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 no,
நான்
ஒரு நிமிஷம்.
அது அந்த இடத்துக்கு நீங்க கொடுக்கிற ஒரு அந்த
சொல்றது அந்த மாதிரி ஒருத்தர்
கார்த்திகை செல்வன், நான்
கொடுக்க முயற்சி பண்றது நடக்காது.
சார், ஒருத்தருக்கு அந்த ரெஸ்பெக்ட் கொடுக்க முடியாது சார்.
Yes, okay, right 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 right, okay okay, சரி, Okay, சரி, okay, ம் ம் ம்
யாருடைய பேட்ரியாட்டிசம் கொஸ்டின்லாம் பண்ணல, நல்லா புரிஞ்சுங்க. நான் சொன்னது அந்த தியாகத்திற்கு துரோகம் செய்தார் என்றுதான் நான் சொல்லியிருக்கேன். I don't want to question anybody's patriotism, அது தேவையில்லை. நான் சொல்லுவது இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை, இது மாதிரியான பல்வேறு விஷயங்கள். நீங்க மண்டல ஆணையத்தை ராஜீவ்காந்தி எதிர்த்தாரா இல்லையா? 1.5 மணி நேரம் பேசினாரா இல்லையா?
ம் அவர் எங்க எதிர்த்தாருன்றீங்க?
இல்லையா? மண்டல ஆணையத்தை எதிர்க்கலையா? ராஜீவ்காந்தி எதிர்க்கலையா? 1.5 மணி நேரம் பார்லிமெண்ட்ல பேசினார். இந்த நாட்டை பிளவுபடுத்துகிற செயல் இந்த மண்டல ஆணைய பரிந்துரைகள் சொன்னாரா இல்லையா? ஆன் ரெக்கார்டு இருக்கு.
சரி
அதனால சார், திமுக ஆகட்டும் அல்லது என்னுடைய நண்பர் ஆளூர் ஷானவாசனுடைய விடுதலை சிறுத்தைகள் ஆகட்டும், இவங்க எல்லாருமே இப்போ இவ்வளோ நேரம் அவர் பேசுனது பூராவுமே அவருடைய ஆசை விருப்பத்தை பேசுறாரு. நாங்கள் 40க்கு 40 ஜெயிப்போம் அப்படின்னு அவர் சொல்லலாம், நாங்கள் 400 ஜெயிப்போம் நாங்கள் சொன்னா அது எப்படி இவங்க சொல்லலாம்னு கேட்குறாங்க. அவர் என்ன கேட்குறாரு, அப்போ சொன்னாங்க 400னா நீங்கள் அன்னைக்கு பார்த்துக்கிட்டே இருந்தீங்க, அப்புறமா நீங்கள் நாங்கள் சொன்னதை கேட்கல, நாங்கள் தினந்தோறும் அதான் சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
சார், இல்லை சார், பரப்புரை வந்து இல்லை சார், பரப்புரை தொடங்கும் போது பொருளாதாரம் வளர்ச்சி 3.1 ஆரம்பிச்சிங்க. அதுக்கு பிறகு இந்து முஸ்லீம்னு வந்துட்டீங்களே, காங்கிரஸோடைய மேனிஃபெஸ்டோன்னு வந்துட்டீங்க, அடுத்ததா பாகிஸ்தான் வரைக்கும் போயிட்டீங்களேன்னு கேட்குறாரு.
எல்லாமே பேசணும் சார், எல்லாம் பேசணும். நீங்க என்ன சார் சார் எல்லாத்தையும் பேசிதான் சார் ஆகணும்.
ஆமா, சரி, ரைட், சரி, ஓகே ஓகே, சரி
நாங்கள் என்ன செஞ்சோன்றது நீங்க எங்க மேனிஃபெஸ்டோ படிக்கல, நீங்க படிக்கல, தமிழ்லையும் வெளியிட்டிருக்கிறோம், இங்கிலீஷ்லையும் வெளியிட்டிருக்கிறோம். நீங்க ஆளூர் ஷானவாஸ் படிக்கலன்னு நான் ஒன்றும் செய்ய முடியாது. ஆனா நான் சொல்றது கேளுங்க, நாங்க என்ன செஞ்சோன்றதை தெளிவுபடுது.
சரி,
அனைவருக்கும் சார், அனைவருக்கும் குடிநீர், அனைவருக்கும் வீடு, அனைவருக்கும் மின்சாரம், எல்லாம் அனைவருக்கும் வேலை.
அனைவருக்கும் வேலை, 2 கோடி பேருக்கு வேலை.
இல்லை, இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு ஒரு விஷயம் பிரியங்கா இன்னைக்கு இப்போ சொல்லியிருக்காங்க, என்ன ஒரு நான் இப்போதான் டைம் ஆயிடுச்சுன்னு வந்துட்டேன்.
சரி,
70 கோடி பேருக்கு வேலை இல்லைன்றாங்க.
ம் ம் பிரியங்கா காந்தி, ஆமாம்,
யாரு இந்த நாட்டில் 70 கோடி பேருக்கு வேலை இல்லைன்றாங்க சார்.
சரி
35 கோடி பேர் யார் தெரியுமா? 0ல இருந்து 14 வயசுக்குள்ள இருக்கிறவங்க, 60 வயசுக்கு மேல இருக்கிறவங்க 15 கோடி பேர், 10 கோடி பேர் ஸ்டூடெண்ட்ஸ் 14ல இருந்து 20க்குள்ள இருக்கிறவங்க.
சரி, ஓகே,
கிட்டத்தட்ட எவ்வளவு சார் ஆச்சு? 60 கோடிக்கு மேல ஆயிடுச்சா இல்லையா?
சரி, ம்
70 கோடி பேருக்கு வேலை, 140 கோடி தான் மொத்தமே.
ஆமாம், சரி.
அந்த கணக்குப்படி பார்த்தா இன்னைக்கு இந்த நாட்டில் 70 கோடி பேருக்கு வேலை இருக்கு.
இப்போ வேலை இல்லாதவர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க உங்கள் கணக்குப்படி சொல்லுங்க.
இது அதுதான் சொல்றேன், வேற யாருக்கெல்லாம் நான் எல்லாருக்கும் வேலை இருக்கு.
இல்லை, உங்கள் கணக்குப்படி சொல்லுங்க, வேலை எல்லாருக்கும் இருக்கா?
பிரியங்கா காந்தி கணக்குல இருந்தே சொல்றேன்.
இல்லை சார், உங்கள் கணக்குப்படி சொல்லுங்க சார், எல்லாருக்கும் வேலை இருக்கு.
ஆமாம் இருக்கிறது சார். நான் தான் உங்களுக்கு சொல்றேன்ல, வேலை வேண்டாம் என்று சொல்பவர்கள் 60 கோடி பேர் சார்.
சரி
ஒரு குடும்பத்துக்கு சராசரி இந்தியாவில் 4 பேர் சார்.
சரி சரி
நீங்க 140 கோடி மக்கள் தொகை எடுத்துட்டீங்கன்னா 35 கோடி பேருக்கு வேலை இருந்தா போதும் சார்.
சரி,
இன்னைக்கு 55 கோடி பேருக்கு வேலை இருக்கு சார்.
ஓகே. இப்போ அந்த 10 வருஷத்தில் ஆளுக்கு 2 கோடின்னு கொடுத்து 20 கோடியை ஃபில் பண்ணிட்டீங்க.
அதை விட அதிகமாக கொடுத்துருக்குறோம்.
ஓகே, சரி, ரைட்டு.
ஆமா,
அதுக்கான தரவுகள் இருந்தால் நல்லா இருக்கும்.
இல்ல இவ்வளவு நேரம் நான் தரவு தானே சொன்னேன் சார்.
என்ன தரவு இருக்கு சார் சொல்லுங்க
கார்த்திகை சொல்ல மறுபடியும் பார்த்தீங்களா, 0 to 14 35 கோடி.
sir. அதை நான் கேட்கல சார். நாங்கள் 2 கோடி 2 கோடின்னு 20 கோடி பேருக்கு வேலை கொடுத்துருக்கோம்னா சொல்லுங்க.
ரொம்ப சிம்பிளா ஒன்று சொல்லட்டுமா சார்? நான் சிம்பிளா இன்னொன்று சொல்லட்டுமா? இதே உங்க சேனல்ல, நீங்க முன்னாடி இருந்த சேனல்ல கூட நம்ம பேசியிருக்கிறோம்.
சரி,
40 கோடி பேர் இந்த நாட்டில் அன்ஆர்கனைஸ்டு லேபரர்ஸ் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னது யாரு?
ஆ சரி, ஓகே, ரைட் ரைட், சரி
எதிர்கட்சிகள் சொல்லிச்சு. இவங்கெல்லாம் இப்போ கஷ்டப்படுறாங்களே. 40 கோடி ஆச்சா? 10 கோடி பேர் இங்க நம்முடைய மத்திய மாநில அரசுகளில் வேலை செய்கிறாங்களா?
சரி சரி, ம் ஓகே,
50 கோடி ஆச்சா? 10 கோடி பேர் செல்ஃப் எம்ப்ளாய்டுன்னு வச்சுங்க சார்.
சரி, ரைட், ஓகே,
கிட்டத்தட்ட 60 கோடி பேருக்கு வேலை இருக்கு சார்.
ரைட். இப்போ மத்திய அரசு பணியில் 10 லட்சம் பேருக்கு மேலே வேகன்சி அப்படியே இருக்கு, இன்னும் ஃபில்அப் பண்ணாமல்.
இதை விட என்ன தரவு வேணும்? இருக்கட்டும் சார், இல்லை அவசியம் இல்லை, அவசியம் இல்லைன்றாங்க சார்.
நான் டேட்டா உங்களுக்கு தர்றேன் சார். 10 லட்சம் பேருக்கு மேலே வேகன்சி சார்.
நீங்க நான் 10 கோடி பேருக்கு வேலை கொடுத்துருக்குறோமே, நீங்க அரசு பண்ணி தான் கொடுக்கணுமா?
மத்திய அரசு பணி சார், அரசு பணி தானே, அரசு பணி முக்கியம் இல்லையா?
அது சரிதான் சார்.
சரி, ரைட்டு, பேசுவோம் வர.